இப்ப வந்து ராமேஸ்வரத்துல ஒரு பிரச்சனை ஒண்ணு ஓடிக்கிட்டு இருக்கு. கோயில் முன்னாடி போய் நின்று அதாவது போராட்டம் பண்ணியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, ஒரு அண்ணாமலை வந்து ஏதாவது ஒரு போராட்டம் நடத்தணும் அப்படின்னா கூட எவ்வளவு கெடுபிடிகள், எவ்வளவு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். டிஎம்கே வந்து முருகன் மாநாடு நடத்துனாங்க இல்லையா, அப்ப வந்து இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டாங்களா? ஏன்னா அதிகமான ஊடகங்கள் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற மாதிரி முன்னுக்கு பின்னாக நிறைய ஊடகங்கள் இருக்கு. RJ பாலாஜி, அப்புறம் வந்து விஜய் சேதுபதி, சூர்யா, இவங்களுடைய படங்கள் எல்லாம் தமிழ்நாட்டுல வந்து இப்ப சரியாவே போறதே இல்லை. கான்களின் ராஜ்யத்தை வந்து முடிவுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி அந்த மக்கள் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. எப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப வந்து 20ஆம் தேதி அமீர் கானுடைய சித்தாரே ஜமீன் பர் அப்படிங்கிற ஒரு ஹிந்தி படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. கோயில் கோயிலா சுத்திட்டு வரும்போது கூட நிறைய பேர் சொல்லிருந்தாங்க, நீ எத்தனை கோயிலுக்கு போய் சுத்தினாலும் உன் படத்தை நாங்க பார்க்க மாட்டோம்டா.
வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை IPS அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம். இந்த புத்தகத்துக்கு வந்து பணம் இதுவரைக்கும் அனுப்புனவங்க, புத்தகம் இதுவரைக்கும் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுடைய முகவரியை கொஞ்சம் அனுப்பிவிட்டு இந்த தகவலை தெரியப்படுத்துங்க. பணம் அனுப்புகிற ரெசிப்டையும் தூக்கி எனக்கு கொஞ்சம் போட்டு விட்ருங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு அந்த புக்கை நான் வந்து அனுப்பி தந்துடுறேன். அதே மாதிரி யாருக்காவது நீங்கள் இது வரைக்கும் வந்து புக்கு கிடச்சிட்டு ஆனால் பணம் அனுப்பலைன்னா தயவு செஞ்சு அனுப்பிடுங்க. நம்ம பெரிய கோடீஸ்வரன் கிடையாது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இதை செய்யணும். மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணினாருங்கிறத பற்றிய புத்தகம் தான் இது. தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணினாரு கிண்டல் பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்கு வந்து முகத்திரை கிழிக்கிற மாதிரி இந்த திராவிடிய மகன்கள் என்னெல்லாம் மோசடி பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இதில் சேர்த்து தான் சொல்லியிருக்கோம். இப்போ நிறைய தகவல்களை திரட்டி சொல்லியிருக்கேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் அவசியம் வாங்கி படிக்கணும். முடிஞ்சவங்க படிங்க. இன்னும் 4 பேருக்கும் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப புண்ணியமாக போகுங்கிறது என்னுடைய பணிவான வேண்டுகோள். அவசியம் பண்ணுங்கள். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, நான் என்னுடைய நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்புங்க. ஜிபே அல்லது ஃபோன்பேயில் பணத்தை அனுப்பிட்டு அந்த ரிசிப்ட் தூக்கி வாட்ஸ்அப்பில் எனக்கு போட்டு விட்ருங்க. நான் புக் அனுப்பி விட்றேன். எத்தனை புத்தகங்கிறதையும் நீங்கள் எனக்கு மென்ஷன் பண்ணி விட்ருங்க. 9092345641 9092345641 இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். அட்ரஸ் அனுப்பி விடுங்க. இதான் ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர். பணத்தை அனுப்புங்க. அந்த ரிசிப்ட் தூக்கி வாட்ஸ்அப்பில் போட்டுருங்க. அட்ரஸையும் வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்ருங்க. நன்றி.
வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை, காசி முதல் ராமேஸ்வரம் வரை நம்ம வந்து அதிகமாக வந்து இந்து மக்கள் அதிகமாக இங்கே இருக்கிறதுனால நம்ம காசி அண்ட் ராமேஸ்வரம் அதிகமாக வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்போ வந்து ராமேஸ்வரத்துல ஒரு பிரச்சனை ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா, அந்த உள்ளூர் மக்கள் கோயில் முன்னாடி போய் நின்று அதாவது போராட்டம் பண்ணியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, அந்த உள்ளூர் மக்களுக்குன்னு சொல்லி அந்த ராமநாத சுவாமி கோயில்ல வந்து ஒரு சில ஸ்பெஷல் சலுகைகள் கொடுத்துருக்காங்க. எப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களுக்குன்னு வந்து பொது தரிசனம் அண்டு பணம் கட்டி போற தரிசனத்துக்கு வந்து அவங்க போக வேண்டிய அவசியம் இல்லை. உள்ளூர் பக்தர்கள், உள்ளூர் பொதுமக்கள் வந்து எப்ப வேணாலும் போய் பார்த்துக்கிற மாதிரி தனியாக ஒரு லைன் வச்சிருந்திருக்காங்க. அதுல வந்து அவங்க எப்ப வேணாலும் போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துக்கலாம். திருமண நிகழ்ச்சிகள் மற்ற முக்கியமான விசேஷ நாட்கள்ல வந்து அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு ஸ்பெஷலாக வந்து பாதை இருந்திருக்கு. இப்ப அங்க என்ன பிரச்சனைன்னு பார்த்தோம்னா, சமீபமாக அங்க கோயிலுக்கு உள்ள வரும்போது அவங்களுக்கு அந்த பாதை வந்து அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அந்த உள்ளூர் மக்கள் வந்து போய் வழிபாடு செய்யறதுக்கு வந்து அலோவ் பண்ணாம எல்லாரும் போற மாதிரி பொது தரிசனத்துக்கு போறாங்க இல்லையா, அதுவும் அண்டு 200 ரூபாய் 300 ரூபாய் பணம் கட்டி போற அந்த கட்டணமாக பணம் கொடுத்து போற வழியிலையும் தான் உள்ளூர் பக்தர்களுமே வந்து வழிபடணும் அப்படின்னு சொல்லி இப்ப வந்திருக்கிற இணை ஆணையர், கோயிலினுடைய இணை ஆணையர் செல்லத்துரை அவர்கள் வந்து புதுசா வந்து ஒரு ரூல் கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து அந்த ஊர் மக்கள் பக்தர்கள் மத்தியில வந்து ஒரு பெரும் கொந்தளிப்பை ஏற்பட்டிருக்கு. ஏன்னா இந்த அதாவது அந்த உள்ளூர் மக்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட சலுகை வந்து காலங்காலமாக இருந்துட்டு வருது. இப்ப வந்திருக்கிற ஆணையர் வந்து திடீர்னு வந்து இந்த சலுகையை, இந்த மாற்றத்தை வந்து மாத்துறாங்க, இந்த வழக்கத்தை மாத்துறாங்க அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் மத்தியில வந்து ஒரு கடும் கோபத்தை ஏற்படுத்தி பொதுமக்கள் பக்தர்கள் எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து கோயில் முன்னாடி 10 மணிக்கு வந்து நாங்க கோயில் உள்ள போற போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி பெர்மிஷன் கேட்டிருக்காங்க. கோயில் முன்னாடி போராட்டம் நடத்துறதுக்கு பெர்மிஷன் கொடுக்கல போலீஸ். ஏன்னா நமக்கு தெரியும், இப்ப இருக்க அரசாங்கம் வந்து எந்த ஒரு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அற வழியில போராட்டம் நடத்துறவங்களுக்கு வந்து அனுமதி தர மாட்டேங்கிறாங்க. நிறைய நல்ல விஷயங்களுக்கு நம்மளே பாக்குறோம். ஒரு அண்ணாமலை வந்து ஏதாவது ஒரு போராட்டம் நடத்தணும் அப்படின்னா கூட எவ்வளவு கெடுபிடிகள், எவ்வளவு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். இது மதுரையில் நடக்க போற முருகன் மாநாட்டுக்கு பார்த்தோம்னா வரலாறு காணாத ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கொடுக்குறாங்க. பைக்குகளுக்கெல்லாம் வந்து பெர்மிஷன் கேட்கணும், அதுவும் வந்து எஸ்பிட்ட போய் நேரடியாக உட்கார்ந்து நம்ம வந்து பெர்மிஷன் கேட்கணும் வாகனங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேருக்கு வந்து எப்படி பெர்மிஷன் கேட்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் தெரியவே மாட்டேங்குது. இன்னொன்னு, இப்ப இந்த டிஎம்கே வந்து முருகன் மாநாடு நடத்துனாங்க இல்லையா, அப்ப வந்து இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டாங்களா? இப்படி இப்ப எஸ்பிட்ட போய் நேரடியாகவே வந்து பெர்மிஷன் கேட்டுதான் வாகனங்கள் உள்ள நுழைஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி தெரியல. இன்னைக்கு பைக் இருந்தா அவங்க வாட்டுக்கு பேசாம பைக்ல உட்காந்து 2 பேருக்கும் சேர்ந்து போயிருவாங்க. கார் இருந்தா 4-5 பேர் போயிருவாங்க. இப்ப வந்து அப்ளை பண்ண முடியாம அந்த பாஸ் வாங்க தெரியாதவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. இப்ப அதே மாதிரி ராமநாதன் சுவாமி கோயில்ல இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, கண்டிப்பாக வந்து நீங்க உள்ள வர அதாவது வந்து உங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட வழியில வந்து நீங்க ஃப்ரீயா வர முடியாது, கட்டணம் செலுத்தியோ இல்லாட்டி பொது தரிசனத்துலதான் நீங்க வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேத்து பார்த்தோம்னா உள்ளூர் பொதுமக்கள், பக்தர்கள், எல்லா கட்சியினருமே இதுல பார்த்துட்டு, எல்லா கட்சியினரும், இந்து அமைப்புகள், மத்த மத்த சின்ன சின்ன அமைப்புகள் கூட பார்த்தோம்னா எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து கோயில் முன்னாடி நின்று போராட்டம் நடத்த போயிருக்காங்க. ஆனா வந்து அங்க பார்த்தோம்னா அந்த பேரிகேட்டெல்லாம் தடுப்பெல்லாம் போட்டு 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர்களை நிப்பாட்டி அவங்கள உள்ளவே விடாம பேசி சமாதானப்படுத்திருக்காங்க. இவங்க பொதுமக்கள் வந்து சமாதானம் ஆகலங்கவும் கோயில் நிர்வாகம் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் பேச்சுவார்த்தை வந்து நேற்று நடந்தது. அந்த பேச்சுவார்த்தையில வந்து அங்க இருக்க இந்த செல்லத்துரை அந்த இணை ஆணையர் வந்து ஒத்துக்கிறவே மாட்டேன்ட்டாரு. அதெல்லாம் முடியவே முடியாது, ரூல்ஸ் போட்டது போட்டதா, நீங்க வந்து 200 ரூபாய் கட்டணம் வர வரையில பணம் கட்டி வாங்க, இல்லாட்டினா நீங்க வந்து பொதுமக்கள் வரும்போது நீங்க வெயிட் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தவங்க அங்க இருக்காங்க. அவங்கள்ட்ட நம்ம இந்த விஷயமா ஃபோன் பண்ணி கேட்கும்போது அவங்களும் அதைத்தான் சொல்றாங்க. இது ரொம்ப வருஷமா இந்த பழக்கம் இருக்கு. ஆனா இப்ப திடீர்னு பார்த்தோம்னா சமீப நாட்களாக அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. எங்களால வந்து போக முடியல. இப்ப எங்களுக்கு கெஸ்டே வந்தாலும் நாங்க அந்த உள்ளூர்காரங்கிறதுனால நாங்க அங்கெல்லாம் கடை வச்சிருக்கோம். அந்த சலுகையின் அடிப்படையில நாங்க உள்ள போய் பார்த்துட்டு வரோம். இப்ப வந்து 200 ரூபாய் பணம் கட்டி தான் நாங்க போகணும் அப்படிங்கும்போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. ஏன் இவங்க இப்படி எல்லாம் செய்யறாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டோட தங்கச்சி வந்து ரொம்ப வருத்தப்பட்டு அந்த பொண்ணு பேசுறாங்க. இப்ப அதே மாதிரி தான் இப்ப இந்த பிரச்சனையை வந்து இவ்வளவு பெருசாக்கணுங்கிற அவசியமே இல்லை. எப்பயுமே இருக்கிற வழக்கத்தை மாத்த போய் தான் இப்ப அந்த பக்தர்கள் வந்து கொந்தளிச்சு போய் இப்படி ஒரு போராட்டம் நடத்துறாங்க. இப்ப பார்த்தோம்னா காசி ராமேஸ்வரம்ங்கிற வேர்டு வந்து நமக்கு அதிகமான பழக்கப்பட்ட வேர்டு. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல வந்து அந்த உள்ளூர் பக்தர்களுக்கு தான் வந்து உள்ள போறதுக்கு பொது தரிசனத்துக்கு மட்டும் போகணும், இல்லாட்டி பணம் கட்டி போகணும்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கு. ஆனா பாஷை தெரியாத வடநாட்டு ஊடகங்கள் இதை அப்படி மாத்தி பேசிடுவாங்க. ஏன்னா இங்க இருக்க நியூஸ் வந்து எப்படி அங்க கரெக்டா அவங்களுக்கு வந்து போறதுக்கு உண்டான வழி இல்லை. அந்த மொழி பிரச்சனைகள் இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ராமேஸ்வரத்துல வந்து இப்படி ஒரு இஷ்யூ போய்கிட்டு இருக்கு, அதனால நீங்க பார்த்து போங்க எப்படி சொல்லிடுவாங்கன்னா, உள்ள போறதுக்கு உங்களுக்கு அனுமதி இல்லைங்கிற மாதிரி விஷயத்த சொல்லிடுவாங்க. ஏன்னா அதிகமான ஊடகங்கள் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற மாதிரி முன்னுக்கு பின்னாக நிறைய ஊடகங்கள் இருக்கு. ஒரு நல்ல யூடியூபர்ஸ் மட்டும்தான் அதை தெளிவா ஆராய்ஞ்சு எது கரெக்டான நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வர்றாங்க. நிறைய நியூஸ் சேனல்ஸ் நல்ல நியூஸ் கொண்டு வர்றாங்க. ஆனா சாதாரண பொதுமக்களுக்கு புரியாது இல்லையா? அப்ப நம்ம ராமேஸ்வரம் போனோம்னா அங்க வந்து உள்ள விட மாட்டாங்க போல, ஏதோ உங்க இஷ்யூ போய்கிட்டு இருக்கு, உள்ளூர் மக்கள்லாம் கோயில் முன்னாடி நின்று பிரச்சனை பண்றாங்கன்னு அப்படிங்கும்போது இது வந்து இந்திய அளவுல பார்த்தோம்னா பெரிய விஷயமா கொண்டு வந்துருவாங்க. ஆனா இதை வந்து சின்ன விஷயத்த அந்த மக்கள்கிட்ட பேசி புரிய வச்சு கண்டிப்பாக வந்து இப்ப 200 ரூபாய் கட்டணத்தை வந்து அந்த உள்ளூர் மக்களுக்கு வந்து ஃப்ரீயாவே விடலாம். இவ்வளவு பணம் வாங்குற, இவ்வளவு பணத்தை வாங்கி என்ன நலத்திட்டங்கள் செய்யறாங்க? சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குது, எந்த நலத்திட்டங்களும் செய்ய மாட்டேங்கிறாங்க. ஒவ்வொரு கோயில்லையுமே பார்த்தோம்னா வருஷத்துக்கு 100 கோடி 150 கோடி வருமானம் வருதுன்னு லிஸ்ட் மட்டும் வாட்ஸ்அப்ல வந்துகிட்டு இருக்கு. அப்ப இவ்வளவு வருமானம் வருது, அந்த உள்ளூர் மக்களுக்கு சலுகை கொடுக்கறதுனால, இது சலுகைன்னு சொல்ல முடியாது, அவங்களுடைய உரிமை. ஏன்னா அந்த மக்கள் வந்து அந்த கோயிலை வந்து பராமரிச்சுட்டு வர்றாங்க, கட்டி பாதுகாத்துட்டு வர்றாங்க. அந்த கோயிலை சுத்தி இருக்கிற கடைகள் எல்லாம் அவங்க அந்த மக்கள் தான் வச்சிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அந்த மக்களுக்கு பரம்பரை, அதாவது வழக்கமாக வர்ற அந்த வழக்கத்தை வந்து இவங்க மாத்தாம இருந்திருக்கலாம் அப்படின்னு தான் நிறைய பேரே சொல்றாங்க என்னட்டையே. அப்ப நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போதுமே நிறைய பேர் எப்ப பார்த்தாலும் இவங்க கோயில்களும் இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, டார்கெட் பண்றாங்க, இது வந்து நல்லதுக்கே இல்லைன்னு சொல்லிட்டு பேசுறாங்க. இது வந்து ஒரு அதிருப்தியை வந்து இன்னும் கூட்டுதுன்னு தான் நான் பாக்குறேன். இப்ப வடநாட்டு ஊடகங்கள் வந்து இதை வேற மாதிரி பேசிட்டாங்கன்னா, ஏற்கனவே வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து சனாதனத்தை ஒழிப்பேன் கிழிப்பேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு கோர்ட்டு கோர்ட்டா நடந்துகிட்டு இருக்காங்க. இப்ப இந்த விஷயத்தையும் பார்க்கும்போது பெரும்பாலும் வந்து தமிழ்நாட்டுல எப்ப பார்த்தாலுமே எனக்கு தெரிஞ்ச நிறைய யூடியூபர்ஸே வந்து நார்த் இந்தியன் யூடியூபர்ஸ் வந்து தமிழ்நாட்டுல இருக்கும் இந்து மக்களை வந்து அங்க இருக்கும் ஆளும் கட்சி வந்து மதிக்கிறது இல்ல, அவங்களுடைய மனசை வந்து ரொம்ப புண்படுத்துறாங்க, ரொம்ப இழிவா நடத்துறாங்க. இந்து மக்களையும் இந்து கோயில்களையும் அந்த பக்தர்களையும் வந்து இவங்க வந்து இழிவா நடத்துறாங்க. இது வந்து ஒரு கலாச்சாரம். பெரும்பாலும் வந்து சிறுபான்மையினருக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு பெரும்பான்மையாக இருக்கும் இந்து மக்களை வந்து இன்னைக்கு இருக்கும் அரசாங்கம் வந்து கண்டுக்கிறவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யூடியூபர்ஸ் அப்படியே ஆதாரத்தோட நிறைய போடுவாங்க. ஒரு சில யூடியூபர்ஸ் எல்லாம் வந்து ஒரு கணக்கே ஒரு பையன் தான் போட்டிருந்தான். எப்படின்னா, அதாவது வந்து இங்க கோயில்களுக்கு இவன் அரசாங்கம் வந்து அந்த பூஜை நடக்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட பணம் வந்து நமக்கு வந்து எத்தனையோ கோடி கணக்குல அப்படின்னு சொல்லிட்டு நமக்கெல்லாம் தெரியுது. பட் அந்த கோடிக்கணக்கான பணத்தை அந்த பையன் பிரிச்சு பிரிச்சு சொல்லியிருந்தான். எப்படின்னு பார்த்தோம்னா, நம் தமிழ்நாட்டுல வந்து இத்தனை கோயில்கள் இருக்கு, இத்தனை வந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுல இருக்கு, இத்தனை கோயில் தனியார் கோயில் இருக்கு. இப்ப அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுல இருக்கும் கோயில்களுக்கு இவங்க கொடுத்தாங்கன்னா ஒரு நாளைக்கு வெறும் 12 ரூபாயோ எவ்வளவோ தான் அந்த கோயிலுக்கு வந்து இவங்க கொடுக்குற கணக்கு வருது அப்படின்னு சொல்லியிருந்தா. எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு அந்த பையன் கணக்கு சொல்லும்போது. இது வந்து ஒரு ஹிந்தி யூடியூபர், அந்த அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 சேனல் நடத்துறாங்க. 6 சேனல்கள்லயுமே வந்து இதை பத்தி அந்த பையன் பேசியிருந்தான் பாத்துக்கோங்க. இது வந்து ஒரு அதாவது ஸ்டாலின் அரசன் பேரை சொல்லியே அந்த பையன் சொல்லியிருந்தான். அவங்க வந்து இந்து விரோத போக்குல வந்து நமக்கு தெரியுது இந்த வருஷத்துக்கு வந்து இத்தனை கோடி ஒதுக்குறாங்கன்னு, ஆனா இவங்க கொடுக்கும் பணம் வந்து ஒரு நாளைக்கு 12 ரூபாய் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. இந்த 12 ரூபாயில வந்து பூ வாங்குவாங்களா, பத்தி வாங்குவாங்களா, எண்ணெய் வாங்குவாங்களா, அதாவது அந்த பூஜை பொருட்கள் எல்லாம் வாங்குவாங்களான்னு சொல்லிட்டு அந்த பையன் கேட்கும்போது எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. நம்ம நினைக்கிறோம், ஒரு கோயில் ஒரு வருஷத்துக்கு வந்து 10 கோடி 50 கோடி ஒதுக்குறாங்கன்னு பார்த்தோம்னா இத்தனை கோயில்களுக்கு வந்து இவ்வளவு பணம் தான் போகுது. அப்ப இது வந்து மக்களை வந்து மடை மாத்துறது, அதாவது வந்து ஐ வாஷ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி நம்ம கண்ணெல்லாம் மறைச்சிட்டு ஒரு கணக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் நான் அதை பார்த்தேன். அப்படி நிறைய யூடியூபர்ஸ் வந்து இப்ப நம்ம தமிழ்நாட்டை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது இப்ப இந்த விஷயத்தையுமே வந்து அவங்க தவறாக புரிஞ்சுக்கிட்டு வேற மாதிரி அந்த மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டாங்கன்னா இது நம் தமிழக அரசுக்குமே வந்து ஒரு கெட்ட பேரைத்தான் ஏற்படுத்தும். எப்ப பார்த்தாலும் கோயிலை இவங்க டார்கெட் பண்றாங்கன்னு. இதை வந்து இவ்வளவு இந்த விஷயத்த ரொம்ப பெரிய இஷ்யூவா கொண்டு போகாம அந்த மக்களுக்கு ஏத்த மாதிரி வந்து ஏதாவது நல்ல ரூல்ஸை கொண்டு வந்து அந்த மக்களை வந்து கோயிலுக்குள்ள வந்து நிம்மதியாக போய் சாமி கும்பிட விடலாம். ஏன்னா கோயிலுக்கு போறது எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டத்தான் நம்ம எல்லாமே போறோம். அந்த இடத்துலயுமே வந்து இவ்வளவு பிரச்சனை பண்ணிட்டு போகும்போது வந்து ஒரு மனசுல வந்து ஒரு நிம்மதியே இருக்காது. இதை வந்து நம்மளுடைய அரசாங்கம், நம்மளுடைய அறநிலைத்துறை வந்து இதை கண்டிப்பாக கவனத்துல எடுத்துக்கணுங்கிறது என்னோட தாழ்மையான கருத்து. இப்ப சேகர் பாபு அவர்கள்லாம் என்ன செய்யறாங்கன்னே தெரியல. இப்படி விஷயங்கள் எல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயமா ஆக்காம ரொம்ப சுமூகமாக முடிச்சு, ஏன்னா பக்தர்கள் கொடுக்குற கோயில் பணம், அந்த உண்டியல் பணத்துலதான் வந்து இன்னைக்கு அவ்வளவு விஷயங்கள் நடக்குது. அதுல வர்ற தங்கங்கள் ஆகட்டும் பணங்கள் ஆகட்டும் எல்லாமே வந்து அப்ப அவ்வளவு கொட்டி கிடக்கு. அப்ப அந்த பக்தர்கள் கொடுக்குற பணத்துல தான் நிறைய அன்னதானங்களுமே நடக்குது. அப்ப அந்த சமயத்துல அவங்க அங்க நிம்மதியா வந்துட்டு போற மாதிரி வழிவகை செய்யணும்னு நிறைய பேருடைய கோரிக்கை. நானும் அதை கரெக்டுன்னு தான் நம்புறேன்.
அடுத்த விஷயம் நம்ம பார்த்தோம்னா, இப்ப வந்து நம் தமிழ்நாட்டுல வந்து சூர்யாவுடைய படம் வந்து அவர் வந்து இந்துக்களுக்கு எதிராக பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய படங்கள் வந்து சமீப காலமாக வந்து பைகாட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி RJ பாலாஜி, அப்புறம் வந்து விஜய் சேதுபதி, சூர்யா இவங்களுடைய படங்கள் எல்லாம் தமிழ்நாட்டுல வந்து இப்ப சரியாவே போறதே இல்லை. அதுக்கு காரணம் வந்து மேக்சிமம் படம் பார்க்கறது எல்லாமே வந்து 90%க்கு மேல ஹிந்துஸ் தான் பாக்குறாங்க. அவங்கள வந்து இவங்க இழிவுபடுத்திட்டாங்க அப்படிங்கிறதுக்காக மக்கள் வந்து தெரிஞ்சே வந்து பைகாட் பண்ணிட்டாங்க. நம்ம chinnappaganesan சார் கூட வந்து நிறைய படங்கள் வரும்போது இந்த படத்தை வந்து நம்ம பைகாட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரிதான் படங்கள் கதைகளும் இருந்துச்சு. மக்கள் வந்து முடிவு பண்ணிட்டாங்க இவங்களை வந்து நம்ம பைகாட் பண்ணணும் அப்படின்ட்டு. இப்ப அதே வரிசையில இப்ப நார்த் இந்தியால பார்த்தோம்னா கான்களின் ராஜ்யத்தை வந்து முடிவுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி அந்த மக்கள் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. எப்படின்னு பார்த்தோம்னா, அங்க மும்பையினுடைய, அதாவது ஹிந்தி பெல்ட்ல வந்து கான்களினுடைய ராஜ்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. அமீர் கான், ஷாருக் கான், சல்மான் கான் இவங்க வச்சதுதான் சட்டம். அடுத்து வர்ற எந்த ஒரு நடிகருமே வந்து இவங்க வளர விடாம டம்ப் பண்ணிடுவாங்க, இல்லாட்டி இல்லாம ஆக்கிடுவாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. இப்ப பெகல்காம் தாக்குதல் சமயத்துல வந்து இவங்க யாருமே வந்து ஓப்பனாக பாகிஸ்தானுக்கு எதிராக வந்து எதுவுமே இவங்க பேசல, வாயை மூடி இருந்தாங்க. அதனால வந்து அங்க இருக்கும் மக்கள் எல்லாருமே சேர்ந்து இவங்களை வந்து நம்ம பைகாட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி ஓப்பனாகவே வந்து ட்ரெண்ட் பண்ணாங்க. நம்ம வந்து இவங்களை, அதாவது கான்களை வந்து நம்ம பைகாட் பண்ணணும்னு சொல்லி ட்ரெண்டிங்கா இருந்தது சமீப நாட்களாக. இப்ப வந்து 20ஆம் தேதி அமீர் கானுடைய சித்தாரே ஜமீன் பர் அப்படிங்கிற ஒரு ஹிந்தி படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அது இப்போ 2018 வந்து தேரே ஜமீன் பர் அப்படிங்கிற ஒரு படம் வந்தது. அது ஓரளவுக்கு நல்லாவே போச்சு. இந்த இவர் எடுக்கிற படம் ஓரளவுக்கு வந்து நல்லா தான் இருக்கும். யார் அமீர் கானுடைய படங்கள் ரொம்ப கிளாமரா இருக்காது, ஓரளவுக்கு நாட்டுப்பற்று உள்ள படமாவும் நல்லா தான் எடுக்கிறாங்க, எடுத்திருக்காரு, நல்ல படங்கள் எடுத்திருக்கிறாரு. அதே மாதிரி பார்த்தோம்னா இப்ப இந்த படம் வந்து சித்தாரே ஜமீன் பர் 20ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. இதை வந்து மக்கள் பைகாட் பண்ணணும்னு சொல்லும்போது அப்போ அவர் வந்து சமீபத்துல வந்து ஒரு ரஜத் சர்மாட்ட வந்து ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்திருக்காரு. ஆப்கி அதாலத்துல அவர் அவங்க பேசும்போது அந்த பெகல்காம் தாக்குதலை பத்தி அவங்க பேசுறாங்க. அப்ப அதுல அவருங்க என்ன சொல்றாங்கன்னா, அதை வந்து அதாவது இப்ப பெகல்காம்ல வந்து நடந்த தாக்குதல்ல ஈடுபட்டவங்க முஸ்லிம்களே இல்லை. ஏன்னா வந்து இஸ்லாத்துல வந்து மனிதனையும் பெண்களையும் குழந்தைகளையும் போரிலே கூட கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்து இருக்கு. ஆனா அதையும் மீறி இவங்க வந்து கொன்றிருக்காங்க. இவங்களை வந்து பயங்கரவாதிகள் தான். இந்த பயங்கரவாதிகளை வந்து இஸ்லாமியர்களாவே நான் வந்து எடுத்துக்கிறல. ஆனா வந்து அந்த சமயத்துல வந்து நான் வந்து ஓப்பனாக பாகிஸ்தானை எதிர்த்து பேசல அப்படின்னு சொல்றாங்க. நான் வந்து சோசியல் மீடியாவில இல்லை, அதனால வந்து எனக்கு அதுல பதில் நான் கொடுக்கல, அதனால இன்னைக்கு வந்து நான் வெளிப்படையா சொல்றேன் அப்படின்னு இருந்தாங்க. ஆனா சொல்லாட்டியுமே வந்து வேற வழியில இவங்க சொல்லியிருக்கலாம். இவருடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி இருக்கு, அமீர் ப்ரொடக்ஷன் கம்பெனி. அதுல பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் நார்மலா இருந்தது. இந்த பிரச்சனை வந்தோடனேவும் அவர் தன்னுடைய லோகோவை ரிமூவ் பண்ணிட்டு நம்மளுடைய நேஷனல் பிளாகை தான் லோகோவா வச்சிருந்தாங்க. அப்ப இன்னைக்கு இருக்கிற மக்கள் ஒண்ணும் முட்டாள்கள் இல்லையா, அதெல்லாம் நோட் பண்ணி எடுத்து போட்டிருந்தாங்க சோசியல் மீடியால. நேத்து வரைக்கும் இந்த லோகோ இருந்துச்சு, இன்னைக்கு வந்து நேஷனல் பிளாகை ஏன் வச்சிருக்கிறீங்க? அதாவது பெகல்காம் தாக்குதல் நடந்த சமயத்துல. அப்ப வந்து ஒண்ணு எதிராக வந்து எதுவுமே பேசல. இப்போ வந்து நீங்க அந்த லோகோ மட்டும் நீங்க மாத்தி வைக்கிறதுனால உங்களை நாங்க நம்ப மாட்டோம், உங்களுடைய படங்களை வந்து நாங்க பைகாட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த படத்தை சித்தாரே ஜமீன் பர் இந்த படத்தை வந்து நம் தமிழ்நாட்டை சேர்ந்த பிரசன்னா அப்படிங்கிற டைரக்டர் தான் வந்து அந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. இது அதாவது தமிழ் அண்ட் ஹிந்தி ரெண்டு மொழியிலையுமே வந்து இந்த படம் வெளிவருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்ல வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் நடிச்சிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இன்னும் அந்த ட்ரெய்லர் நமக்கு வரல. ஆனா ஹிந்தியில வந்து 20ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. இப்ப பார்த்தோம்னா மக்களுக்கு வந்து ஒரு நல்ல தெளிவு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். முதல்ல வந்து காங்கிரஸ் பீரியட் இருக்கும்போது எதையுமே பேச வந்து ஒரு பயம் இருக்கும், யோசிச்சு பேசுவாங்க. இப்போ வந்து மனசுல நினைக்கிறத வந்து வீடியோவை போட்டு விட்டுறாங்க. கமெண்ட்ல நம்ம நிறைய பார்க்க முடியுது. நிறைய கமெண்ட் எல்லாம் ரீட் பண்ணுவேன். அதுல பார்க்கும்போது நிறைய கமெண்ட் வந்து நாங்க இவருடைய படத்தை பைகாட் பண்றோம். ஏன்னா ஓப்பனா வந்து நீ ஒரு இஸ்லாமியரா இருந்தாலும் அப்ப நீ பயங்கரவாதத்தை ஆதரிக்கிறியா அப்படின்னு கூட ஒரு கமெண்ட் எல்லாம் நான் படிச்சேன். அப்ப நீங்க ஆதரிக்க போய்தான் யாருமே வந்து எதிர்த்து பேச மாட்டேங்கிறாங்க, எந்த இஸ்லாமியரும் வந்து பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இப்ப நம்ம தமிழ்நாட்டிலும் இருக்கு, இந்தியா முழுவதுமே இருக்கு. இப்ப இவர் சொல்லும் போது உங்களுடைய படங்களை பத்தி அந்த டிஸ்கஷன் வரும்போது அவர் சொல்றாரு, காங்கிரஸ் பீரியட்ல இப்ப நம்ம தமிழ்நாட்டுல பார்த்தா விஜயகாந்த் வந்து பாகிஸ்தான் தான் வந்து தீவிரவாதின்னு சொல்லி சினிமாவில எல்லாம் காமிச்சிருக்காங்க, நமக்கெல்லாம் தெரியும். அதுல வர தீவிரவாதி யாருன்னா பாகிஸ்தான்காரனா தான் இருப்பான். பட் இந்த வார்த்தையை பாகிஸ்தான்னு மென்ஷன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி காங்கிரஸ் பீரியட்ல இவங்களுக்கு ஒரு ரூல்ஸே இருந்திருக்கு. அவர் அது ஓப்பனாவே சொல்றாங்க. எப்படி ஒரு அநியாயம் பாருங்க, அப்படியே நாடுன்னா அங்க இருக்க பயங்கரவாதி தான் அங்க இருந்திருக்கான். அது சினிமாவுல காமிச்சா தானே அவன் வந்து ஒரு தீவிரவாதி நாடு, நமக்கு வந்து எதிரி நாடு, அவன் நமக்கும் அவனுக்கும் எந்த சம்பந்தம் இல்லைன்னு தெரியும். ஆனா சினிமாவுல வந்து நம்ம பக்கத்து நாடுன்னு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி ரூல்ஸே இருந்திருக்கு. அதனாலதான் வந்து நாங்க நிறைய படங்கள் எடுக்கும்போது நிறைய நிறைய விஷயங்கள், அதாவது நாட்டுப்பற்றான படங்கள் எடுக்கும்போது நாங்க நிறைய விஷயங்கள் நாங்க யோசிச்சு எடுத்து நிறைய விஷயங்கள் எங்களால் சொல்லவே முடியல. மற்ற நடிகர்களை விட நான் தான் அதிகமான வந்து நாட்டுப்பற்று உள்ள படங்கள்ல வந்து நான் நடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் அந்த விளக்கத்தெல்லாம் சொல்லியிருந்தாங்க. பட் வந்து படம் நல்லா இருந்தால் மக்கள் வந்து ஓட வைப்பாங்க. இன்னொன்னு வந்து அவங்களுக்கு மக்கள் வந்து ஏத்துக்கிறணும். நீ வந்து நேத்து அப்படி இருந்த இன்னைக்கு வந்து மாத்தி பேசுற அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் செட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா வந்து படம் பார்க்க மாட்டாங்க. இப்ப சூர்யா அவர்கள் பார்த்தோம்னா அவங்களோட ஒய்ஃப் வந்து நம்மளுடைய தஞ்சாவூர் கோயில்ல வந்து இவ்வளவு கோயிலுக்கு செலவு பண்ற பணத்தை வந்து நீங்க ஹாஸ்பிட்டல் கட்டலாம், ஸ்கூல் கட்டலாம் அப்படின்னு சொல்றதை இன்னைக்கு வரைக்கும் நம்ம மக்கள் வந்து மனசுல ஆழமா பதிஞ்சுட்டு இப்போ வரைக்கும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. சமீபத்துல அவங்க இந்த படம் ரிலீஸ்க்கு முன்னாடி, ரெட்ரோ படம் ரிலீஸ்க்கு முன்னாடி கூட கோயில் கோயிலா சுத்திட்டு வரும்போது கூட நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, நீ எத்தனை கோயிலுக்கு போய் சுத்தினாலும் உன் படத்தை நாங்க பார்க்க மாட்டோம்டா, நாங்க அவாய்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இப்ப அதே மாதிரிதான் வந்து ரெட்ரோ படமுமே வந்து இதாயிடுச்சு. படமும் அவர் சுமாராதான் இருக்கு, ரொம்ப ஆகா ஓஹோன்லாம் இல்லை, அது ஒரு விஷயம். ஆனா வந்து மக்கள் வந்து நிராகரிச்சுட்டாங்க. அதுதான் இப்ப அமீர்கான் படத்தை வந்து ஓட வைக்க போறாங்களா, இல்ல அவங்க மனசுல வந்து இன்னும் இவரை வந்து ஏத்துக்கறல, இவர் சொல்றதை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணல, அப்படியா பண்ணாம இருக்காங்களா என்னன்னு தெரியல. படம் ரிலீஸ் ஆன பிறகுதான் தெரியும் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு லால் சிங் சந்தா அப்படிங்கிற ஒரு நல்ல படத்தையும் அவர் எடுத்திருந்தாரு. பட் அந்த டைம்ல அந்த படமே கொஞ்சம் சரியா போகல, அதை பத்தியும் அவங்க பேசியிருந்தாங்க. ஆனா நம்மளுடைய மக்கள் வந்து, அதாவது மெஜாரிட்டியான மக்கள் வந்து முடிவு பண்ணணும் யாரை எந்த இடத்துல வைக்கணும்னு சொல்லி. அதே மாதிரிதான் நான் தமிழக மக்கள்கிட்டையும் நான் கேட்டுக்கிறது, அடுத்த தடவை கண்டிப்பாக ஒரு நல்ல ஆட்சி மாற்றத்தை நம்ம கொடுத்தோம்னா வடநாட்டுல இருக்கின்ற ஒரு நல்ல ஒரு செழிப்பான மாநிலமாக, பொருளாதாரத்துல உயர்ந்த ஒரு மாநிலமாக நம்முடைய மாநிலம் வரும். குற்றங்கள் முதல்ல குறையும். அதுதான் ரொம்ப பெரிய விஷயம். எங்க ஊர் பக்கம்லாம் வந்து பாத்தீங்கன்னா கஞ்சாவுக்கும் போதைக்கும் அதிகமாக அடிமையாகி ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் வயசு பசங்க, 30 வயசுக்கு கீழே இருக்க பசங்கெல்லாம் சமீப நாட்களாக சூசைட் பண்ணிக்கிறாங்க, வேற விதமாலாம் ஆயிடுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கு. அவங்களுடைய மனைவிகளை ரொம்ப சின்ன பிள்ளைங்க, அவங்கள ஒரு குழந்தை ரெண்டு குழந்தைய கையில வச்சுட்டு ரொம்ப அதாவது நிராயுத பாணியாக அவங்கெல்லாம் நிக்கிறாங்க. இந்த சாராய கடைகள் எல்லாம் ஒழிக்கணும். அதுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ஆட்சி மாற்றம் வந்தா நம்மளுடைய மாநிலமும் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்கிறது என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். இது இன்னைக்கு இருக்க நம்மளுடைய மக்களினுடைய, தமிழக மக்களுடைய என்ன ஓட்டமுமே இதுவா தான் இருக்கு. நிறைய நானும் கேட்டு பார்த்துட்டேன். எல்லாருமே வந்து வேண்டாம்ப்பா, ரொம்ப எரிச்சலா இருக்கு பார்க்கவே, ஒரு நல்ல விஷயங்கள் எதுவுமே இங்க நடக்க மாட்டேங்குது அப்படின்னு தான் சொல்றாங்க. இப்ப நம்ம நேத்து 2-3 நாள் நம்ம ட்ரெண்டிங்ல இருந்துச்சு, சவுத் ஆப்பிரிக்காவில வந்து நம்மளுடைய முதல்வர் படத்தை வச்சுட்டு அங்க இருக்கும் பழங்குடியின மக்கள் வந்து வாழ்த்தி பேசுற மாதிரி வீடியோஸ் போட்டோஸ் எல்லாம் வந்துருந்துச்சு. அப்ப நான் நேத்து நம்ம பேசும்போது வேற ஒரு சேனல்ல நான் பேசும்போது கூட, இங்க நம்ம மக்கள் நம்மளுடைய சகோதரருக்கு ஊபிக்கு வந்து 200 ரூபாய், அங்க வந்து ஒரு 300 ரூபாய் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அந்த மக்கள் எல்லாம் காஞ்சி போய் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நான் பேசியிருந்தேன். ஆனா அதையுமே நம்ம மக்கள் வந்து என்ன பண்ணாங்க, ஃபேக்ட் செக் பண்ணி பார்த்துட்டாங்க. கடைசியில அது பார்த்தோம்னா அதுக்குன்னே அந்த மக்கள் வந்து இருக்கிறாங்க. அதாவது வந்து பர்த்டே ஆகட்டும், வெட்டிங் டே ஆகட்டும், ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்து நம்ம அவங்களுக்கு பணம் கொடுத்தோம்னா அவங்க வந்து அந்த ப்ரோக்ராம் பண்ணி நமக்கு வந்து வீடியோவை வெளியிடுறாங்க. அப்படித்தான் இதுவும் நடந்துச்சு. இவங்க $40 கொடுத்துருக்காங்களாம். அந்த வெப்சைட் எல்லாம் போய் பார்த்தோம்னா africanvideo.com அப்படின்னு நம்ம போட்டு பார்த்துட்டாலே வந்து அதுலேயே போட்டு ஆஃபர்லாம் போட்டிருக்காங்க. நானும் போய் பார்த்தேன், நிறைய லிங்க் எல்லாம் அதுல வருது. அதில் பார்த்தோம்னா பர்த்டேக்கு நிறைய அவங்க விஷ் பண்ணி போட்டிருக்காங்க. பங்களாதேஷ்காரனுக்கு அவங்க ஏதோ ஒரு ப்ரோக்ராம்காக விஷ் பண்ணி டான்ஸ் ஆடி வீடியோ போட்டிருக்கானுங்க. அது எல்லாமே இருக்கு. ஆஃபர்ல பார்த்தோம்னா நம்ம நாட்டு காசுக்கு 5800 ரூபாயா இருக்கிறத 3800 ரூபாய், 3000 ரூபாய் இப்படி நம்மளே பணம் கட்டினா நம்ம வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன்னா சவுத் ஆப்பிரிக்காவில இருந்து நமக்கு விஷ் பண்ற மாதிரி அப்படி ஒரு ப்ரோக்ராம்னா அவங்களே பண்ணி கொடுக்குறாங்க. எதுக்கு இந்த தேவையில்லாத விளம்பரம்? இதெல்லாம் தேவையான கரகாட்டக்காரன் படத்துல இந்த கவுண்டமணி சொன்ன டைலாக் தான் ஞாபகம் வருது. எதுக்கு தேவையில்லாத இந்த விளம்பரங்கள்? நல்லது பண்ணா மக்களே வந்து வாழ்த்துவாங்க, மக்களே வந்து தூக்கி வச்சு கொண்டாடுவோம். நாங்கெல்லாம் கொண்டாடுவோம். இன்னைக்கு யோகி ஆதித்யநாத் அவர்களையும் ஹேமந்த பிஸ்வ சர்மா அவர்களையும் எல்லாம் மக்கள் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஆசையா இருக்கு. அந்த அளவுக்கு வந்து அவங்க மக்களை வந்து கவனிச்சு பாக்குறாங்க. அஸ்ஸாம்ல இஸ்லாமியர் மக்கள் வந்து ஹேமந்த் பாபா பாபா அப்படின்னு சொல்லிட்டு ஹேமந்த் பாபா ஹேமந்த் பாபான்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சிக்கிட்டு அலையிறாங்க அங்க இருக்க இஸ்லாமிய மக்களை. ஏன்னா அந்த மக்களுக்கு வந்து அவர் புரிய வச்சிருக்கிறாரு, நீங்க வந்து இந்தியர்கள், உங்களுக்கும் ரோஹிங்கியன்ஸுக்கும் உங்களுக்கும் பங்களாதேஷுக்கும் உங்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நம் நாட்டை வந்து முன்னேற்றணும்னா நான் நமக்கு தான், நான் உங்க மக்களுக்கு, அதாவது நமக்கு நான் நல்லது செய்யறேன், அவங்களுக்கு நான் கொடுக்க மாட்டேன், உங்க பணத்தை அவங்களை கொடுக்கணுமான்னு சொல்லி கேட்டு அவங்கள புரிய வச்சு அவங்கள யோசிக்க வச்சு இன்னைக்கு வந்து அந்த மாநிலத்தை செம்மைப்படுத்திட்டு இருக்காரு. வடகிழக்கு மாநிலங்கள் அஸ்ஸாம் வந்து ஒரு நல்ல எக்ஸாம்பிளா இன்னைக்கு கொண்டு வந்துட்டாரு. அதை பார்த்துட்டு மற்ற வடகிழக்கு மாநிலங்கள் எல்லாமே இவரை மாதிரி எப்படி யோகிய மாதிரி வரணும்னு நம்மளாம் நினைக்கிறோமோ அதே மாதிரி அந்த வடகிழக்கு மாநிலங்கள் எல்லாமே பார்த்தோம்னா இன்னைக்கு அஸ்ஸாம் மாதிரி நம்ம கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அப்படி முனைப்பா போய்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி ஒரு முதல்வர் நமக்கு வரணும். பட் அன்பார்ச்சுனேட் நம்மளோட தமிழகத்தின் சாபக்கேடு நமக்கு அது அமையலை. பாப்போம், அடுத்து வர்ற ஆட்சி மாற்றம் நல்ல ஆட்சி மாற்றமாக வரும் நம்புவோம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.